இந்தியாவின் வைரமாக போற்றப்பட்ட ஏ ஆர் ரகுமான் இன்று துரோகி என முத்திரை குத்தப்படுகிறார். அதை பற்றி இந்த பதிவில் கேட்கலாம். ஒரு நேர்காணலில் மனம் திறந்து பேசியதற்காக இப்படிப்பட்ட சிக்கலில் சிக்கிக்கொள்வோம் என்று ஏ ஆர் ரகுமான் கனவிலும் நினைத்திருக்க மாட்டார். ஒரு காலத்தில் அவர் இந்தியாவின் வைரமாக போற்றப்பட்டார். உலகம் முழுவதும் அவரை பற்றி பேசுபொருளாக இருந்தது. பிலிம்பேர் விருது, தேசிய விருது, கோல்டன் குளோப் விருது, ஆஸ்கர் விருது என எத்தனை விருதை பற்றி கூறினாலும் அவையெல்லாம் அவரை தேடி வந்த காலம் இருந்தது. இந்தியாவின் அடையாளமாக ஏ ஆர் ரகுமான் இருந்தார். உலகம் முழுவதும் தனது இசையை ஒலிக்கச் செய்து மக்களை நடனமாட வைத்தார். தாய் மண்ணே வணக்கம் என்ற பாடல் பாடி உலகெங்கும் இந்தியாவின் கொடியை உயர்த்தி பிடித்தார். இப்போது அனைவரும் அவரை பற்றி பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். வளர்ந்துவிட்ட கையை கடிக்கிறீர்கள் என கூறுகிறார்கள். அவருக்கு துரோகி என முத்திரையும் குத்துகிறார்கள். ஏ ஆர் ரகுமான் விளக்கமும் அளித்து விட்டார். இருந்தும் இந்தியாவை பிடிக்கவில்லை என்றால் நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லும் குரல்கள் அடங்கவில்லை. ஆனால் அந்த நேர்காணலில் அவர் கூறிய இன்னொரு விஷயத்தை பலர் கவனிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ரகுமான் மும்பைக்கு வந்த காலத்தை பற்றி அதில் நினைவு கூறுகிறார். மும்பைக்கு முதன்முறையாக வந்தபோது தனது ஹிந்தி தெரியாது என்றும் தமிழர்களுக்கு ஹிந்தி கற்றுக்கொள்வது கடினம் என்றும் அவர் கூறினார். ஆனால் சுபாஷ் காய் சாஹிப் அவரிடம் இங்கு வேலை செய்ய விரும்பினால் ஹிந்தி கற்க வேண்டும் என்று விளக்கியுள்ளார். ரகுமான் தான் ஹிந்தி கற்றது மட்டுமல்லாமல் ஒருபடி மேலே சென்று உருது மொழியையும் கற்றேன் என்று கூறுகிறார். அதன் பிறகு உஸ்தாத் நுஸ்ரத் பெஹே அலி கானினுடைய மிகப்பெரிய ஒரு ரசிகராக இருந்ததால் பஞ்சாபி மொழியையும் அவர் கற்றுத் தருகிறார். இதை கேட்டபோது இதுதான் ஒரு உண்மையான கலைஞனின் பண்பு என்று தோன்றுகிறது. நாடுகளை ஒன்றிணைக்க இதுவே சரியான வழி என்று தோன்றுகிறது என்று கூறியிருக்கிறார். ஒவ்வொரு மனநிலைக்கும், ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கும், ஒவ்வொரு துக்கத்திற்கும், ஒவ்வொரு கொண்டாட்டத்திற்கும், ஒவ்வொரு இரங்கலுக்கும், ஒவ்வொரு சோகத்திற்கும் ஒரு ஏ ஆர் ரகுமான் பாடல் இருக்கிறது. அது எல்லா மொழிகளிலும் கிடைக்கிறது. மேலும் முன்பெல்லாம் கலைத்திறமை மிக்கவர்களால் திரைப்படங்கள் எடுக்கப்பட்டன. ஆனால் தற்போது எந்த திரைப்படம் எடுக்க வேண்டும் என்று அது எப்படி இருக்க வேண்டும் என்றும் முடிவுகள் பெரும்பாலும் செல்வந்தர்களின் அலுவலக அறைகளில்தான் ஒரு முடிவாகிறது என்று பாலிவுட் இயக்குநர்களான அனுராக் காஷ்யப் மற்றும் சுபாஷ் காய் மற்றும் ராம்கோபால் வர்மா போன்றவர்கள் ஒரு கருத்தையும் ரகுமான் குறிப்பிடுகிறார். பாலிவுட்டில் ஒருவேளை மதவாதம் நுழைந்திருக்கலாம் என்றும் அரசியல், சமூகம், சொத்து சந்தை ஆகியவற்றில் அது நுழைந்திருக்கும் போது பாலிவுட்டிலும் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு நுழைந்திருக்க வாய்ப்புள்ளது என்றும் ரகுமான் கூறியுள்ளார். அவரை நன்றிகட்டவர் என்றும் துரோகி என்றும் அழைப்பவர்கள் உங்கள் பெயர் அல்லா ரக்கா ரஹ்மா என்பது எங்களுக்கு தெரியும். வந்தே மாதரம் பட அனுமதித்திற்கே நீங்கள் நன்றியுடன் இருக்க வேண்டும். இசையமைப்பதோடு வேலையை நிறுத்திக் கொள்ளுங்கள். இவற்றை பற்றி பேச உங்களுக்கு எல்லாம் தைரியம் இருக்க வேண்டும் என்று சொல்ல நினைக்கிறார்கள். மறுபுறம் ஏ ஆர் ரகுமான் முன்பிருந்தது போல இப்போது இல்லை. அவரது இசை சலிப்பை தருகிறது. அவரது பாடல்கள் ஹிட்டாவதில்லை என்று சிலர் ஒரு காரணத்தையும் சொல்கிறார்கள். ஆனால் ரகுமானின் உழைப்பு குறையவில்லை. ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்படும் மிகப்பெரிய திரைப்படத்திற்கும் பல சர்வதேச திரைப்படங்களுக்கும் அவர்தான் இசையமைக்கிறார்.
சம்கிலா திரைப்படம் வெளியாகி அதிக காலமாகவில்லை. அதற்கு ரகுமான் தான் இசையமைத்தார். அப்போது பஞ்சாபில் இருந்த ஒவ்வொருவரும் மேகுன் பஞ்சாப் மேகுன் பஞ்சாப் என்று தான் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் யாரும் நீங்கள் ஒரு தமிழர் தானே, ஏன் பஞ்சாபி படத்திற்கு இசையமைத்தீர்கள் என்று கேட்கவில்லை. உங்களுக்கு துரோகி துரோகி என கூச்சலிட வேண்டுமென்றால் தாராளமாக செய்யுங்கள். ஆனால் முதலில் ஒரு ஐந்து நிமிடம் அமைதி காத்து ஏ ஆர் ரகுமானின் ஏதோ ஒரு பாடலை கேளுங்கள். ஒவ்வொருவரும் அது அவரது பாடல்களில் குறைந்தது ஒன்றாவது பிடித்திருக்கும். உங்களுக்கு அவரது ஒரு பாடல் கூட பிடிக்கவில்லை என்றால் பிறகு தாராளமாக உங்கள் வசை சொற்களை வீசுங்கள். இவ்வாறு அனைவரையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார் ஏ ஆர் ரகுமான்.